ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் மேலான நாமத்தினாலே வாழ்த்துகிறோம்.
கர்த்தரோ உண்மையுள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி தீமையினின்று விலக்கி காத்துக் கொள்ளுவார். 2 தெசலோனிக்கேயர் 3:3.
கிறிஸ்தவத்தின் அடிப்படையே, கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட மக்களின் வாழ்வின் அடிப்படையே கர்த்தர் மேல் வைக்கும் உண்மையான விசுவாசமாகும். ஆதாரமோ சாத்தியக்கூறோ இல்லாத ஒரு நிலையிலும் வைக்கும் நம்பிக்கையாகும். அசைக்கக்கூடாத நம்பிக்கையின் உறுதிப்பாடு அதுதான் விசுவாசமாகும். நாம் உண்மையாக விசுவாசிக்கிறோமா என்பதுதான் கேள்வி. கர்த்தராகிய தேவனை நாம் எந்த விதமான நிபந்தனைகளும் இல்லாமல் விசுவாசிக்கிறோமா? கர்த்தராகிய தேவன் அன்புள்ளவர் என்று விசுவாசிக்கிறோமா? அவர் தம்முடைய ஒரே மைந்தரான இயேசு கிறிஸ்துவை நமக்காக தந்தார் என்று விசுவாசிக்கிறோமா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே நமக்கு வழியாக, வாழ்வாக, நித்திய ஜீவன் அளிப்பவராக இருக்கிறார் என்று விசுவாசிக்கிறோமா? ஆனால் எல்லாரும் இதை விசுவாசிப்பதில்லை. அதுதான் உண்மை. இந்த உலகம் விசுவாசிப்பவர்களாலும் விசுவாசியாதவர்களாலும் பிரிக்கப்பட்டிருக்கிறது. இதிலே விசுவாசிகளுக்கும் அவிசுவாசிகளுக்கும் உள்ள இந்த போராட்டத்திலே விசுவாசிகளை வீழ்ச்சியடைய செய்வதே பிசாசின் நோக்கமாகும், அவன் கூட்டமாகிய அவிசுவாசிகளின் நோக்கமாகும். யார் நம்மை விழுந்திடாதபடி ஸ்திரப்படுத்த உதவிடுவார்? விசுவாசிலே யார் நம்மை நிலைத்திருக்க பண்ணுவார்? இதற்கு ஒரே ஒருவர் தான் உண்டு. அவர்தான் நம் சர்வ வல்லமையுள்ள தேவன். அவரே விசுவாசத்திற்குரியவர், அவரே நம்பிக்கைக்கு உரியவர், அவரே உண்மையுள்ளவர், அவரே உதவி செய்பவர். God is faithful என்று வேதவசனம் கூறுகிறது. நான் இன்றைய நாளிலே நாம் வாசிக்க கேட்ட வசனமாகும். கர்த்தரோ உண்மையுள்ளவர். நாம் விசுவாசிகளாக தொடர்ந்து வாழ முடியுமா என்றால் கண்டிப்பாக நம்மாலே இது கூடாததுதான். ஆனால் நம்மோடு இருக்கும் தேவன், நம்மிலே இருக்கும் தேவனால் எல்லாம் கூடும். அந்த விசுவாசத்திலே நாம் நிலைத்திருந்து வாழும் பொழுது நம்மை இந்த போராட்டத்திலே எல்லா விதமான சூழ்நிலைகளின் மத்தியிலும் விசுவாசத்திலே ஸ்திரப்படுத்தி நம்மை அற்புதமாய் தீமையினின்று விலக்கி காத்துக்கொள்வார். அத்தகைய வாழ்விலே நாம் வளர்ந்து முன்னேறுவோமா? ஆமேன். God bless you.